ஆயிரத்தில் ஒருத்தி அம்மா நீ, உலகம் அறிந்திடாத பிறவி அம்மா நீ என்று கவியரசர் கண்ணதாசன் அவர்களால் கவி பாடி கச்சிதமாக கணிக்கப்பட்ட கலை உலக தாரகை நடிகையர் திலகம் Savitri அவர்களின் நாற்பத்தி இரண்டாவது நினைவு தினமென்று நடிப்பின் இலக்கணமாய் வாழ்ந்து மறைந்த நடிகர் திலகம் சிவாஜி கணேசனே வியந்து ரசித்த விஸ்வரூப நாயகியான நடிகையர் திலகம் Savitri ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தைந்தாம் ஆண்டு டிசம்பர் திங்கள் ஆறு அன்று நிசங்கர குருவையா மற்றும் சுபத்திரம்மா தம்பதியரின் இரண்டாவது மகளாக ஆந்திர மாநிலம் குண்டூர் மாவட்டத்தில் உள்ள சிராவூர் என்ற சிற்றூரில் பிறந்தார். இவரது இயற்பெயர் சரசவாணி தேவி. வசீகரிக்கும் விரிந்த கண்கள், வணங்கச் செய்யும் அழகிய முகம், தெலுங்கை தாய்மொழியாக கொண்டிருந்தாலும் அட்சர சுத்தமாய் அழகு தமிழை அள்ளி வழங்கும் அவரது உச்சரிப்பு, ஆற்றல் மிகு நடிப்பு என இவை அத்தனையும் ஒருங்கே அமைந்த மொத்த உருவம்தான் நடிகையர் திலகம் Savitri. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து மூன்றாம் ஆண்டு வெளிவந்த மனம் போல் மாங்கல்யம் என்ற திரைப்படத்தில் முதன் முதலாக இணைந்த ஜெமினி கணேசன் Savitri ஜோடி மிஸ்ஸியம்மா திரைப்படத்திற்கு பின் நிஜ வாழ்விலும் மனமுத்த தம்பதியராக வாழ வழிவகை செய்தது. தொடர்ந்து குணசுந்தரி, மகேஸ்வரி, மாமன் மகள், பிரேமபாசம், களத்தூர் கண்ணம்மா, பாவ மன்னிப்பு, காத்திருந்த கண்கள், கொஞ்சும் சலங்கை என ஏராளமான படங்கள் இந்த இருவரின் நடிப்பில் வெளிவந்து வெற்றி பெற்றதோடு கலை உலகிலும் கச்சிதமான ஜோடியாக பார்க்கப்பட்டனர். ஒன்பது வேடமேற்று நடித்திருந்த நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் நூறாவது படமான நவராத்திரியில் ஒன்பது விதமான வேடத்தில் தோன்றி அபாரமான தனது நடிப்பை வெளிக்காட்டிய சிவாஜியோடு இணைந்த இந்த ஒற்றை கதாபாத்திரம் ஒன்பது வித முகபாவங்களை காட்டி நடித்திருப்பதை பார்க்கும்போது இது சிவாஜியின் படமா அல்லது Savitriயின் படமா என பார்க்கும் ரசிகர்கள் குழம்பி போகும் அளவிற்கு தனது அபார நடிப்பாற்றலை வெளிப்படுத்தியிருப்பார் நடிகையர் திலகம் Savitri. காதலின் மகத்துவத்தை சொன்ன தேவதாஸ் திரைப்படத்திலும் அண்ணன் தங்கையின் பாசத்தை கொட்டிய பாசமலர் திரைப்படத்திலும் அந்தந்த கதாபாத்திரங்களாக இவர் நடித்திருந்தார் என்பதை காட்டிலும் வாழ்ந்திருந்தார் என்பதே உண்மை. அதனால்தான் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கு இணையாக இவரை நடிகையர் திலகம் என்று கொண்டாடி மகிழ்ந்தது இந்த கலையுலகம். மாயா பஜார் திரைப்படத்தில் வத்சலாவாக, மகாதேவியில் மகாதேவியாக, களத்தூர் கண்ணம்மாவாக, கொஞ்சும் சலங்கை சாந்தாவாக, நவராத்திரியின் நளினாவாக, கை கொடுத்த தெய்வம் கோகிலாவாக என இவர் ஏற்று நடித்த ஒவ்வொரு கதாபாத்திரமும் வளரும் திரைக்கலைஞர்களுக்கு வழிகாட்டும் கலங்கரை விளக்கமாய் இருக்கிறது என்றால் அது மிகையன்று. குழந்தை உள்ளம், பிராப்தம் போன்ற படங்களை தயாரித்து இயக்கியதன் மூலம் நடிப்பு என்ற ஒற்றை வட்டத்தில் மட்டும் பயணப்படாமல் ஒரு தயாரிப்பாளராகவும் இயக்குநராகவும் தன்னை அடையாளப்படுத்திக் கொண்டு ஒரு பன்முகத்தன்மை கொண்ட திரைக்கலைஞராக வாழ்ந்து மறைந்தவர்தான் நடிகையர் திலகம் Savitri. M G R, Sivaji Ganesan, Gemini Ganesan, N T Ramarao, A Nageswara Rao என அன்றைய முன்னணி நாயகர்கள் அனைவரோடும் இணைந்து பணியாற்றி கலை உலக ராணியாக வலம் வந்த நடிகையர் திலகம் Savitri தனது நீண்ட நெடிய இந்த கலை பயணத்தில் முன்னூற்றுக்கும் அதிகமான திரைப்படங்களில் நடித்திருக்கின்றார். கலைமாமணி விருது, நந்தி விருது, ராஷ்டிரபதி விருது என விருதுகள் பல வென்று தென்னிந்திய திரையுலகின் ஆளுமையாய் ஆட்சி செய்த நடிகை Savitri உடல்நலம் பாதிக்கப்பட்டு கோமா நிலைக்கு தள்ளப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு டிசம்பர் திங்கள் இருபத்தி ஆறாம் நாள் கோமா நிலையிலிருந்து நினைவு திரும்பாமலேயே தனது நாற்பத்தி ஆறாவது வயதில் இம்மண்ணுலக வாழ்விலிருந்து விடைபெற்றார். வெள்ளித்திரையில் தனக்கென ஒரு தனி சாம்ராஜ்யத்தை உருவாக்கி திரையில் மின்னிய இந்த தங்க தாரகைக்கு இந்திய அரசு இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு அஞ்சல் தலை வெளியிட்டு அவருக்கு கலை உலக சேவைக்கு கௌரவம் சேர்த்து மகுடம் சூட்டியது. வளமையை தொலைத்து வறுமையை அழித்து வாழ்ந்தது போதுமென வானோக்கி பறந்த வண்ண திரைநாயகி நடிகையர் திலகம் Savitri அவர்களின் நினைவு நாளான இன்று அவரது நினைவுகளை பகிர்ந்து கொள்வதில் நெஞ்சம் நிறைவு கொள்வோம்.